இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு Jesus and Me தொகுப்பில் இன்னைக்கு நாம் தியானிக்க எடுத்துக்கிட்ட வார்த்தை எபிரேயர் 4ஆம் அதிகாரம் வசனம் 13. அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாயும் வெளியரங்கமாயும் இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இந்த வசனம் சொல்லுது, இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு சிருஷ்டி கூட கடவுளுக்கு முன்பாக மறைவா இல்லையா. அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் கூட நிறைய இருக்கு இல்லையா? பாக்டீரியா, வைரஸ், இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் தேவனுடைய கண்களுக்கு அவைகள் கூட வெளியரங்கமாக இருக்குதாம். அது என்ன செய்யுதுன்னு கூட தேவனுக்கு தெரியுமா? நம்ம சில நேரங்களில் என்ன பண்ணுறோம், அப்பா நம்மளை சுற்றி யாரும் இல்லைடா, நம்ம அம்மா அப்பா வெளியில் போயிட்டாங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வெளியில் போயிட்டாங்க, டோரை க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டு தப்பு பண்ணுறவங்க இருக்கிறோம். நம்ம ஃபோனில் தேவையில்லாத காரியங்களை பார்க்குறவங்க இருக்கிறோம். நம்ம யாருக்கு தெரிய போகுது, யார் நம்ம ஃபோனை பார்க்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத காரியங்கள் பார்க்குறவங்க இருக்கோம். அப்புறம் ஃபோனில் நம்ம கண்டதையும் பார்த்துட்டு ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணிவிடுவோம். ஆனால் அவைகள் கூட என்னவா தேவனுடைய கண்களுக்கு மறைவா இல்லை. ஹிஸ்ட்ரியை டெலீட் பண்ணிட்டா நம்ம அப்பா அம்மாவுக்கு தெரியாது, நம்ம கூட பிறந்தவங்களுக்கு தெரியாது. ஆனால் தேவனுடைய கண்களுக்கு அவைகள் மறைவா இல்லை. நம்ம என்ன பார்த்தோம், நம்ம என்ன சர்ச் பண்ணோம், எல்லாம் தேவனுக்கு தெரியும். சில நேரங்களில் நம்ம மற்றவங்களுக்கு விரோதமாக சில பிளான்ஸ் கூட போடலாம். அவங்கள எப்படியாவது கீழே தள்ளிடணும் அப்படின்னு சொல்லி சில பிளான்ஸ் போடலாம். நம்ம இருதயத்தில் யோசிக்கிறது யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு கூட நம்ம நினைக்கலாம் இல்லை. ஆனால் நம்மளுடைய இருதயத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு தேவன் அறிந்திருக்கிறார். ஸோ அவருடைய கண்களுக்கு ஒன்று கூட மறைவு கிடையாது. நம்ம என்ன செஞ்சாலும் சரி, நம்ம போகிறது, வர்றது, எழும்புறது, நிற்கிறது எல்லாமே தேவனுடைய கண்களுக்கு வெளியரங்கமாக இருக்கிறது. நம்ம யோசிக்கிறது கூட தேவனுடைய கண்களுக்கு வெளியரங்கமாக இருக்குது. வேதம் சொல்லுது, அந்த வசனத்துடைய கடைசியில் சொல்லுது, நம்ம பண்ணுகிற எல்லா காரியங்களையும் நாம் என்ன பண்ணணுமா, நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு அவருக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிக்கணுமோ. எவ்வளோ பயங்கரமான விஷயம் இல்லை. அவர் நம்மளிடத்துல அந்த லாஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு நம்ம பண்ண தவறுகளை குறித்தெல்லாம் கேட்பாரு. அப்போ நம்ம அவர்கிட்ட தப்பிக்கவே முடியாது. பயமா இருக்குல்ல. ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இப்படிப்பட்ட பாவங்களோட பயணிச்சிட்டு இருப்போம் அப்படின்னா தேவன் சொல்றாரு, உன்னோட பாவங்களை நீ அறிக்கை செய்து மனம் திரும்பு, அப்போ நீ வாழ்வடைவ அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்மளுடைய பாவங்கள் ஏதாவது இருக்கும் அப்படின்னா தேவனுக்கு முன்பதாக அறிக்கை செய்யுங்க. அவருடைய வருகை எப்போ இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. அவருடைய வருகையில நம்ம போகணும் அப்படின்னா நம்மளிடத்துல பாவம் இல்லாமல் இருக்கணும். அப்போ நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்யும்போது தேவன் என்ன பண்ணுவார், அவைகள்லிருந்து நம்மளை விடுவிச்சு நம்மளுக்கு புது வாழ்க்கையை தருவார். அதே போல வேறொரு வசனம் நம்மளை எச்சரிக்குது. தேவன் இந்த உலகத்தின் அசுத்தத்திற்கு நம்மளை விலக்கினதுக்கு அப்புறம் மறுபடியும் அதே பாவத்துல நாம விழுவோம் அப்படின்னா உங்களுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் உங்களுடைய பின்னிலைமை அதிக கேடுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பாவத்துக்காக நாம் விடுதலை வேணும்னு ஜெபிச்சு தேவன் அதிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுத்தாருன்னா மறுபடியும் என்ன பண்ணக்கூடாது, அதே பாவத்தை செய்யக்கூடாது. ஏசப்பா தானே நம்மளை மன்னிச்சிருவாரு, அவர் மன்னிக்கிற தேவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியாக எடுத்துக்க கூடாது. அவர் காயினில் இருக்கிற ரெண்டு பக்கம் மாதிரி, ஒரு பக்கம் அவர் ரொம்ப அன்பான கடவுள், இன்னொரு பக்கம் அவர் பயங்கரமான நியாயாதிபதி. தப்பு அப்படின்னா என்ன பண்ணுவார், தண்டனை கொடுத்தே ஆவார். நீங்கள் மன்னிப்பு கேட்கும்போது உங்களை அன்பாக மன்னிப்பார். ஆனால் மறுபடியும் அதே தப்பு செய்வீங்க அப்படின்னா அதுக்கான தண்டனையை கண்டிப்பாக நம்ம அனுபவிச்சே ஆகணும். அதனால் ஒவ்வொரு நொடி பொழுதும் தேவனுடைய பார்வைக்கு நாம் மறைவாக இல்லை அப்படின்றத உணர்ந்து நாம் செயல்படுவோம். தாவீது கேட்குறாரு இல்லையா, என்னை துணிகரமான பாவங்களுக்கு என்னை விலக்கி காத்து கொள்ளும்னு. இதை நம்மளுடைய ஜெபத்தில் ஒவ்வொரு நாளும் நம்ம கேட்கும்போது தேவன் நம்மளை எல்லா பாவங்களுக்கும் விலக்கி பாதுகாப்பார். பாவம் செய்திருப்போம் அப்படின்னா அவரிடத்துல முறையிடும்போது தேவன் அதிலிருந்து நம்மளுக்கு விடுதலை கொடுத்து நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.